Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய கொலுசு வந்துட்டு ரொம்ப கருத்து போயிடும் இல்லையா, அதை வந்துட்டு உடனே ஒரு 15 மினிட்ஸில் 10 மினிட்ஸில் எப்படி பளிச்சுன்னு ஆக்குறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ சடனாக இப்போ உங்களுக்கு ஊருக்கு போகணுமோ அந்த மாதிரிலாம் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு திடீர்னு போகணும் அப்படின்னா கொலுசு எல்லாருமே கொஞ்சம் பளிச்சுன்னு போட்டு போகணுன்னு தானே ஆசைப்படுவோம். ஸோ நம்ம ரெகுலராக போட்டிருக்கிற கொலுசு வந்து ரொம்ப கருத்து போயிடும். அதுவும் இல்லாமல் இப்போலாம் வந்துட்டு முன்னாடிலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் கொலுசு போட்டேன்னா குறைஞ்சது ஒரு 5 வருஷமாவது அது கொஞ்சம் ரொம்ப அந்த அளவுக்குலாம் கருத்து போகாது, நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் தான் ரொம்ப பழசான மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வாங்குற கொலுசுலாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ பாப்பாவுக்கு நான் ஒரு புது கொலுசு வாங்கி கிட்டத்தட்ட 3 மந்த்து தான் ஆகுது. அதுக்குள்ளே ரொம்ப கருத்து போயிடுச்சு, ரொம்ப கருப்பாயிடுச்சு. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் இப்போ கொலுசு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கொலுசு வந்து எப்படி கருத்து இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து பாப்பாவோட கொலுசு வாங்கி 3 மந்த்ஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். பேக் சைடு பாருங்களேன், இங்கே பாருங்கள், அவ்வளோ அழுக்கு. இப்போ சின்ன பிள்ளைங்க கால் இல்லையா, அவங்க அந்த மண்ணில் விளாடுறது அதெல்லாம் ரொம்ப அப்படியே அழுக்கு படிஞ்சு போயிடுதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான். ஸோ இது வந்து கழுவுறதுக்கு முன்னாடி நான் எடுத்துகிட்ருக்கேன். இது வந்துட்டு என் கொலுசு, ஓகேங்களா? ஸோ இதுதான் என் கொலுசு. கழுவுறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்குது. ஸோ நான் அதை எப்படி க்ளீன் பண்ணுறேன் பிஃபோர் ஆஃப்டர் பாருங்கள், ஓகேங்களா? நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்ககிட்ட இருக்கிற மெல்லிங்கிற பாருங்கள், மெட்டி அதாவது வெள்ளி பொருட்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே நான் இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உண்மையாகவே நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நான் அடுப்பில் வந்து ஒரு சின்ன சட்டி வச்சுருக்கேன். நீங்கள் கிண்ணம் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் உங்கள் கொலுசு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, சரிங்களா? எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ உங்கள் கொலுசை வந்து அதுக்குள்ளே போட்டால் அப்படியே முழுகி இருக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும், கொதிக்கிற நிலைமைக்கு வரட்டும். ஸோ தண்ணி இப்போ வந்துட்டு கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இந்த டைமில் வந்துக்கிட்டு உங்ககிட்ட டீ தூள் இருக்குது இல்லையா, எந்த டீ தூள் இருந்தாலும், ரேஷனில் வாங்குகிற டீ தூளாக இருந்தாலும் சரி, நார்மல் டீ தூள் இருக்கு இல்லையா, அந்த டீ தூள் கொட்டிக்கோங்க, சரிங்களா? நிறைய கொட்டிக்கோங்க. அதாவது எந்த அளவுக்குன்னா அந்த டீ தூள், அந்த டீ சாயம் வந்துட்டு அந்த தண்ணியில் ஃபுல்லாக இறங்கணும், சரிங்களா? அந்த அளவுக்கு டீ தூளை அந்த தண்ணியில் கொட்டிக்கோங்க.
ஸோ இப்போ இந்த கொலுசை க்ளீன் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். சோடாப்பு, ஓகேங்களா? பேக்கிங் சோடா இருக்கும் இல்லையா, சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த சோடாப்பு. அதுக்கப்புறம் லெமன், ஒரு ஆஃப் லெமனு. அதுக்கப்புறம் டீ தூள், சரிங்களா? இந்த பொருட்கள் தான் தேவை. ஸோ பாருங்கள், டீ தூள் வந்துட்டு நல்லா கொதிச்சிடுச்சு. அந்த டீ தூளோட சாயம்லாம் இறங்கிடுச்சு அந்த தண்ணியில். இதை பாருங்கள், தெரியுதா சாயம் இறங்குனது? ஒரு 2 செகண்ட் 2 நிமிஷம் தான் கொதிச்சுது, ஓகேங்களா? இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சோடா, ஓகேங்களா? சோடா கொட்டினதும் நல்லா பொங்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா கொட்டிக்கோங்க. பாருங்கள் எப்படி பொங்குனுச்சின்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக பொங்குற வரைக்கும் நல்லா சோடாப்பு நிறையா போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஆஃப் லெமனை இதில் நல்லா புழிஞ்சி விட்டுருங்க, ஓகேங்களா? இந்த லெமனை போட்டாலுமே பொங்கும், அது அப்படியே அந்த லெமன் அதுக்குள்ளேயே போட்டுருங்க, ஓகேங்களா? நல்லா அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா டீ தூள், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் ஆஃப் லெமன் புழிஞ்சிருக்கேன். இப்போது இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், உங்களோட வெள்ளி ஐட்டம்ஸ், அதாவது கொலுசு, மெட்டி எல்லாத்தையுமே அந்த தண்ணிக்குள்ளார போட்டுருங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா முழுகி இருக்கணும் நம்ம போட்ட கொலுசு எல்லாமே. இதை வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ், 5 மினிட்ஸ் இல்லைனா 10 மினிட்ஸு ஊற வச்சுருங்க, ஓகேங்களா? ஸோ ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். என்னென்னா உங்ககிட்ட வந்துட்டு யூஸ் பண்ணாதங்கிற பாருங்கள், ஒரு வேஸ்ட்டு ப்ரஷ்ஷு ஒன்று இருக்கும், அந்த ப்ரஷ்ஷை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற பேஸ்ட்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற இது பாத்திரம் கழுவுற விம் பார் சோப்பு, ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறிடுச்சு. நான் வந்துட்டு தண்ணியை வடிகட்டிடுறேன். ஸோ ஒரு பச்சை தண்ணி ஊற்றி அதை அந்த டீ தூள் தூள்லாம் இருக்குல்ல அதெல்லாம் அப்படியே கழுவி ஊற்றிக்கோங்க. லெமன்லாம் தூக்கி போட்டுட்டு பச்சை தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்பா ஏன்பா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ப்ரஷ்ஷில் பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் தேய்ச்சி காட்டுறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பாதி தேய்ச்சிருக்கேன், பாதி தேய்க்காமல் இருக்கேன். ஸோ இந்த பாதி தேய்ச்ச இடத்த வந்துட்டு நான் உங்களுக்கு இப்போ கழுவி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது வந்து நான் தேய்ச்ச இடம், இது வந்து தேய்க்காத இடம். ஸோ டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே நல்லா தெரியும். ஃப்ரண்ட் சைடு பாருங்கள், இதெல்லாம் தேய்ச்சிட்டேன். இந்த இடம் வந்து தேய்க்காத இடம், எப்படி கருப்பாக இருக்குது பாருங்கள். ஸோ நான் எல்லா கொலுசையும் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வந்துட்டு நான் இப்போ தேய்ச்சிட்டு கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள் நீங்களே எப்படி இருக்குன்னு. ஸோ நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்துருக்குங்க. நல்லா புது கொலுசு மாதிரியே பளிச்சுன்னு இருக்குது. எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா?
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கொலுசு புது கொலுசு மாதிரி சூப்பராக ஆகிடுச்சி. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ என் கொலுசு பாருங்கள், செமையாக இருக்குது, புது கொலுசு மாதிரியே ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். தனுஸ்ரீ நடந்து காமி, நடந்து காமி, காட்ட மாட்டியா?